வணக்கம். இன்றைய நாள் 19.01.2026, விசுவாச வருடம் தை மாதம் 5ஆம் தேதிங்க. அப்போ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு திங்கட்கிழமை. இன்றைய நாள் சிறப்பு என்ன அப்படின்னு பார்க்கும்போது மெயினாக திருவோண விரதம்ங்க. அப்போ இன்றைய நாள் வந்து மதுரை செல்லாத்தம்மன் கோயிலில் ஒரு ரத உற்சவம் இருக்குது. மேலும் வந்து பார்த்திங்கன்னா கள்ளிச்சடை குறிச்சி, அப்புறம் திருவாவடுதுறை, இந்த தலங்களில் சிவபெருமானோட பவானி உலா அப்படின்ற விஷயம் நிகழ்ச்சி இன்றைக்கி சிறப்பாக இருக்குங்க. அப்போ ஒரு இன்று நல்ல நாள். திருவோண விரதம் இருக்கிறவங்க சிறப்பாக எல்லா விஷயங்களும் கிடைக்கட்டும். இன்றைய நாள் ராசி பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். மேச ராசி அப்படின்றதுக்கு இன்று அமைதியாக இருந்து எல்லா விஷயங்களையும் சாதிக்கக்கூடிய நாளாக இருக்குங்க. பெரிய எல்லா விஷயங்களையும் முடித்துவிட்டு நிறைவான நாளாக இருக்கும். தொழில் வளர்ச்சி, லாபம் எல்லாமே இருக்க போகுதுங்க. ரிஷபராசிக்கு தொட்டதளம் கூடிய நன்மைகள் நடக்கக்கூடிய நாளாக இருக்குது. தைரியமாக துணிஞ்சு எல்லா விஷயமும் பண்ணலாம். ரிஷபராசிக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய நாளுங்க. மிதுன ராசிக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம், குடும்பத்துடன் கழிப்பு, தொழில் வேலையில் நன்மைகள் அப்படின்றது நல்லது நடக்கக்கூடிய நாளாக உங்களுக்கு இருக்குங்க. கடகராசிக்கு வெற்றி அப்படின்ற விஷயம் இன்னைக்கு கண்டிப்பாக அடைந்து தருவீங்க. என்ன எடுத்துக்கொண்ட முயற்சியில் வெற்றி அடைவீங்க. அது தொழிலாக இருக்கலாம், பிஸ்னஸாக இருக்கலாம், அல்லது நீங்கள் வேறு ஏதாவது பொது செயலாக இருக்கலாம். என்ன விஷயம் நீங்கள் செய்கிறீங்களோ அதில் வெற்றி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. சிம்மராசிக்கு மேன்மை அடையக்கூடிய நாளாக, மகிழ்ச்சியான நாளாக இருக்குது. குடும்பத்துடன் மகிழ்ச்சி, சந்தோஷம், களிப்பு, ஒரு அதாவது பாசிட்டிவான நாளாக தான் இன்றைக்கி இருக்குங்க. உயர்வான நாளாக இருக்குது. அடுத்து கன்னி ராசி நேயர்களுக்கு இன்று கையில் பணப்புழக்கம் இருக்கும். தனவரவு தாராளமாக இருக்கும். நல்ல நாளாக, யோகமான நாளாகவே கன்னி ராசிக்கும் இருக்குங்க. துலாம் ராசிக்கு தொட்ட தொடங்கக்கூடிய நாளாக, ஒரு உயர்வு அடையக்கூடிய நாளாக, மகிழ்ச்சியான நாளாகவே இருக்க போகுது. விருச்சிக ராசிக்கு இன்றைக்கி தனவரவும் கண்டிப்பாக அவங்களுக்கும் தாராளமாக இருக்க போகுது. மகிழ்ச்சி, சந்தோஷம், குடும்பத்துடன் களிப்பு, குதூகலம், வெளியே எங்கேயாவது போயிட்டு வர, ஜாலியாக போயிட்டு வர மாதிரியான மகிழ்ச்சியான நாளாகவே இன்றைக்கி இருக்குது. தனவரவு தாராளமாக இருப்பது, பணம் கண்டிப்பாக கையில் உங்களுக்கு புழங்குங்க. தனுசு ராசி நேயர்களுக்கு சிறு மனதில் கவலை இருக்கும். பார்த்தீங்கன்னா ஒரு இறை வழிபாடு அப்படின்ற விஷயங்களை பண்ணுங்கள். ஒரு இறை வழிபாடு பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நல்ல நாளாக இருக்கும். சுமாரான நாளாக இருக்குது. எச்சரிக்கையாக கவனமாக இருக்க வேண்டிய நாள் தனுசு ராசிக்குங்க. அடுத்து மகர ராசிக்கு மனசில் கொஞ்சம் இனம் புரியாத பயம் அப்படின்ற விஷயம் இருக்கும். ஏன்னா சந்திரனோட சஞ்சார அமைப்புகள் கொஞ்சம் குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய நாளாக அமைப்பாக இருக்குது. நீங்களுமே காலையில் இறை வழிபாடு பண்ணிக்கோங்க. கொஞ்சம் சுமாரான நாளாகவே மகர ராசிக்கும் இருக்குங்க. கும்பராசிக்கு சின்ன விரயத்தில் வந்ததுனால செலவுகள் இருக்கும். அதனால் வந்து பணம் அப்படின்ற விஷயத்த கொஞ்சம் கையில் வச்சுக்கிறது கரெக்டாக இருக்கும். அப்போ அளவுக்கு அதிகமாகவும் செலவு பண்ணிட வேண்டாம். விரயம் ஆகுறதுனால எதற்கு இருந்தாலும் எச்சரிக்கையாக கவனமாக பணத்தை கையாண்டா இன்றைக்கி நல்ல நாளாக உங்களுக்கு இருக்கும். மற்றபடி குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம் எல்லாமே யோகமான நாளாக இன்றைக்கி உங்களுக்கு இருக்க போகுதுங்க. அடுத்து மீன ராசிக்கு இன்று ஒரு எடுத்துக்கொண்ட முயற்சியில் வெற்றி அடைவீங்க. அதை வந்து எப்படி யாரை கரெக்டாக அணுகணும் அப்படின்னு பார்த்து அந்த விஷயத்தை முடிச்சு நீங்கள் வந்து சக்ஸஸ் பண்ணுவீங்க. மீன ராசிக்கு இன்று யோகமான நாளாகவே மகிழ்ச்சியான நாளாக இருக்குங்க. அப்போது ராசி பலன்கள் அப்படின்ற விஷயங்களை இன்றைக்கி பார்த்தோம். ஒரு திருவோண விரதம் இருந்தால் இன்றைக்கு கண்டிப்பாக நல்ல யோகங்களை கண்டிப்பாக கொடுக்கும். இது போல் ராசி பலன் வீடியோக்கள் தொடர்ச்சியாக நம்ம பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.